ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ், அதாவது மாதத்தில் ஒரு தடவை கிச்சனில் எது எதெல்லாம் க்ளீன் பண்ணலாம். அப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஃபங்க்ஷன் டைம், ஃபெஸ்டிவல் டைமில் ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. சேம் டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிச்சன் எப்பவுமே க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. இது வந்து டெய்லியும் பண்ணணுங்கிறது கிடையாது, வாரத்தில் ஒரு டைம் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. மாதத்தில் ஒரே ஒரு டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா கிச்சன் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. அது என்னென்ன வேலைகள் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்போவுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா கிச்சனில் வந்து kitchen gas stove, counter top நார்மலாக பாத்திரங்கள் இருந்துச்சு அப்படின்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சோம் அப்படின்னாவே கிச்சன் ரொம்ப க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ மாதத்தில் ஒரு டைம் எதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி தக்காளி, வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாமே இந்த மாதிரி போட்டு வைப்பேன் இல்லைங்களா. இந்த மாதிரி இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது நம்ம டெய்லி கண்டிப்பாக யாருமே பண்ண மாட்டோம், பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாதுங்க. வாரத்தில் ஒரு டைம் ஒரு சிலர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைம் இல்லை அப்படின்னா மாதத்தில் ஒரு டைம் அதெல்லாமே எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் எல்லாமே வாஷ் பண்ணி வெயில் எடுத்து காய வச்சு எடுத்து உள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் அதெல்லாமே எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நார்மலாக சோப் வச்சு இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு சிலருக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது 2-3 பேர் சேர்ந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப பிடிக்குங்க, ஈஸியாக இருக்கும், வேலையும் டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா தனியாக அவங்களே எல்லாமே செஞ்சால் தான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து எதாக இருந்தாலும் நானே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டையோ கிச்சனையோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பிடிக்குமா இல்லை ஒரு 4-5 பேர் சேர்ந்து க்ளீன் பண்ணுற மாதிரி பிடிக்குமா அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நமக்கு வந்து வீட்டில் வந்து பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் சரிங்க, எனக்கு வந்து 2 பையன் இருக்காங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வைக்கும்போது நான் கொண்டு போய் வெளியில் வைங்க அப்படின்னா 2 பேருமே எனக்கு செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா தான் ஃப்யூச்சரில் வந்து அவங்க லைஃபும் ரொம்ப நல்லா இருக்குங்க. எந்த வேலையுமே ஆம்பளை பசங்க தான் செய்யணும், பெண் பிள்ளைங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே வேலை சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் கண்டிப்பாக என் 2 பசங்களுக்குமே பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வாஷ் பண்ணணும் அப்படின்னா வெளியில் கொண்டு போய் இந்த மாதிரி வச்சிருங்க அப்படின்னா 2 பேருமே செய்வாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு அந்த மாதிரி வேலைகள் வந்து நம்ம சின்ன சின்ன வேலைகள் சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த மாதிரி அதெல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இல்லைங்களா. நெக்ஸ்ட் எதை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி தோசைக்கல் இருக்குது இல்லைங்களா. தோசைக்கல் வந்து டெய்லியுமே யாருமே க்ளீன் பண்ண மாட்டோம், க்ளீன் பண்ணவும் கூடாதுங்க. இது வந்து வாரத்தில் ஒரு டைம் கூட நீங்கள் க்ளீன் பண்ணணுங்கிறது கிடையாது. மாதத்தில் ஒரு டைம் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா தோசை வருமா அப்படிங்கிற டவுட் எதுவுமே இல்லை, இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நான் தோசை கூட ஊற்றி காமிச்சிருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் காமிச்சு இல்லைங்களா, அந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சமாக தண்ணி லைட்டாக பேஸ்ட் வச்சு ஃபுல்லாக ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ண ஸ்க்ரப்பர் வேண்டாங்க, தோசைக்கல்காகவே நான் தனியாக புது ஸ்க்ரப்பர் வச்சுருக்கேன். அதை வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுடலாங்க. இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம்.
தோசைக்கல்லெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா அப்படியே க்ளீன் பண்ணாமல் இருந்தாலும் ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது இல்லைங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ உங்ககிட்ட தோசை ஊற்றி கூட நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தோசைக்கல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பவும் போலயே அரை வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி லைட்டாக எண்ணெயில் தொட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு தோசை ஊற்றிக்கோங்க. அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு ஐஸ் க்யூப் இருக்குது இல்லைங்களா, க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு லைட்டாக தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் வச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா தோசை ரொம்ப சூப்பராக வருங்க. அந்த வீடியோ கூட ஆல்ரெடி நம்ம சேனல் டீட்டெயிலாக நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு டவுட் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் தோசை ஊற்றி கூட காமிக்கிறேன். மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மூணாவதாக செய்ய போகிற வேலை, எனக்கு மந்த்லி ஒன்ஸ் செய்கிறதுனா கூட கொஞ்சம் கடுப்பாக இருக்குங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஜன்னலில் இருக்கிற கம்பிகள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோவா பிடிக்காதுங்க. அது கை வலிக்குதா என்னன்னே எனக்கு சொல்ல தெரில. பட் எனக்கு அவ்வளோவா இந்த வேலை செய்யறதுக்கு மட்டும் பிடிக்காது. பட் என்ன பண்ணுறது, க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கு இல்லைங்களா? கேஸ் ஸ்டவ் நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குங்க. அதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா சின்னதாக ஒரு பவுலில் தண்ணி, லைட்டாக லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் வந்து ஷாம்பு, பேக்கிங் சோடா எது வேணாலும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. பிடிக்காட்டி கூட இந்த மாதிரி வேலைகள் நம்ம செஞ்சு தான் ஆகணும் இல்லைங்களா? அப்போ கிச்சன்லேயும் பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். நம்ம ஏதாச்சும் வேலை செய்யும் போது அந்த மாதிரி அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது இல்லைங்களா? இப்போ பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். இது உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பட் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நெக்ஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ண போகிறது வந்து இந்த மாதிரி வால் டைல்ஸுங்க. இது எல்லாருமே கண்டிப்பாக டெய்லி யாருமே க்ளீன் பண்ண மாட்டோம். மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணும்போது ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி, லைட்டாக ஷாம்பு, பேக்கிங் சோடா மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு இருக்குங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நமக்கு எறும்பு தொல்லை, ஈ தொல்லை எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். இது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் காமெடியாக தாங்க இருக்கும். எல்லாருமே ஃப்ரிட்ஜில் பார்த்துட்டிங்க அப்படின்னா மாவு, தக்காளி, காய்கறிகள் இந்த மாதிரி வச்சுருப்பீங்க இல்லைங்களா? நான் காய்கறிகள் அவ்வளோவா ஸ்டோர் பண்ண மாட்டேங்க, டெய்லி வாங்கிக்குவேன். இந்த மாதிரி வந்து இப்போ ரவையெல்லாம் மீதமாயிடுச்சு, கோதுமை மாவு, இது எல்லாமே நான் அதில் வச்சுருக்கேன் பாருங்கள். புதுசாக வாங்கினது ஒன்று, யூஸ் பண்ணது ஒரு சைடு, அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஆயில் பாட்டிலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சோம் அப்படின்னா சேம் எல்லா இடத்துலையுமே எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குங்க. அதுக்காக இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும், அவ்வளோவா எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்குங்க. ஆயில் பாட்டிலில் எப்படி சூப்பராக ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தாங்க போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக நம்ம எதை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட்டாக கிடையாதுங்க, அதாவது கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சிங்க் க்ளீன் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதும் நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறதும் போட்டோம் அப்படின்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா?
இதுவும் வேறு எதுவும் இல்லைங்க. அந்த ஸ்டாண்டெல்லாம் எடுத்து நீங்கள் எப்பவும் போல் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கோல்கேட் பேஸ்ட்டோ இல்லை பவுட்ரோ இல்லை ஷாம்பு எது உங்கள் வீட்டில் இருக்குதோ தாராளமாக போட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. இதுதான் போட்டால் தான் க்ளீன் ஆகும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நமக்கு எது வீட்டில் கையை கிடைக்குதோ அந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ பேஸ்ட் முன்னாடியே இருந்ததுனால நான் பேஸ்ட் எடுத்துட்டேன். இதே ஷாம்பு இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஷாம்பு போட்டுக்கலாம். இதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு கம்ஃபோர்ட் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக அதை போட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஈ தொல்லை எறும்பு தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. அவ்வளோதான் வித்தியாசம். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை போட்டு சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா தொடச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி பளபளன்னு இருக்கும் பாருங்கள். கடைகளிலிருந்து வாங்கிட்டு வருவேன் இல்லைங்களா, அந்த மாதிரியே சூப்பராக நான் க்ளீன் பண்ணிட்டேன். நீங்களும் இதே மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ கேஸ் ஸ்டவ் மேலே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணாலும் அந்த குட்டி குட்டி பூச்சி எறும்பெல்லாம் வருதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. நம்ம என்ன சின்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் மேலே க்ளீன் பண்ணுறோங்க. இப்போ டீ சிந்துது இல்லை பருப்பெல்லாம் வேக வைக்கும்போது அந்த தண்ணியெல்லாம் சிந்துச்சு அப்படின்னா அதுக்கு கூட அந்த ஈ தொல்லை எறும்பு தொல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குங்க. நம்ம கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போதே அது கீழேயும் இந்த மாதிரி கையோட க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக ஆக போகுது, அவ்வளோதாங்க. கீழேயும் இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த பேஸ்ட்டு வச்சே க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், ஒரு 2 செகண்ட் கூட இல்லை, சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டெய்லி க்ளீன் பண்ண டைம் இல்லை அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு டைம் கூட இதெல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. இது மாத கணக்கில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஈ தொல்லை எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குங்க. ஸோ இதையும் கையோட க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக எதை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா சிங்க் தாங்க. சிங்க் நிறைய வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் இதுவும் மாதத்தில் ஒரு டைம் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக க்ளீன் பண்ணாதீங்க. ஒரு 2-3 நாளைக்கு ஒரு டைம் கூட உப்பு தனியாக இருக்கிற வீட்டில் டெய்லி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கை பக்கத்தில் எது இருக்கோ ஷாம்போ இல்லை பேஸ்ட்டோ எது இருந்தாலும் சரிங்க, அது வந்து லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி லைட்டாக தெளித்து விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இந்த மாதிரி ப்ரெஷ் இல்லை அப்படிங்கிறவங்க ஸ்க்ரப்பர் இருக்குது இல்லைங்களா, இதுக்காகவே தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் கூட வச்சுக்கோங்க. அதை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக பளபளன்னு ஆயிருங்க. நான் ஃபுல்லாக கழுவி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு 2 டம்ளர் சுடுதண்ணி பிடிச்சி உள்ளே ஊற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இனிமேல் அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.